சீர்வருகும் கையிலே மேவும் சிவகுரு அருளினாலே
அருளினாலே
பார்வரும் வேள்வி செய்து பல பல தெய்வார் எல்லாம்
எல்லாம்
பார்வருக்கும் குருதவசி ஐயா வந்திடும் வளமை எல்லாம் கூற கார் வெருகும் மத கம்பீரம் கணபதி காப்புதாமே.
ஆஹா
சீராரோ சிவனுமையோ சிறந்த கைலாசோ
சிறந்த கையிலாசோ
புத்திரன் வாழுகின்ற தெய்வ கைலாசோ
சீராழ சிவன் அருளும் சிறந்த கைலாசோ
கைலாசம்
புத்திர புத்திர வாழுகின்ற சிறந்த கையிலாசோ
ஆறேழி உலகமெல்லாம் பரந்த கைலாசம்
அந்த கையிலாசோ
பகவானோ சந்திரரோ பதியோ கைலாசம் அருகையனோ பிரம்மாவோ அமர்ந்த கைலாசம்
அமர்ந்த கைலாசோ
வெள்ளி கைலாச பர்வதத்தின் மேலே
அரி ஐயனும் பிரம்மாவும் அமர்ந்த கைலாசோ
அமர்ந்த கைலாசம்
எங்கும் அமர்ந்த நல்ல வெள்ளி கைலாசோ
முனிமார்கள் தமக்கு குருவாக
தனக்கு குருவாக
அறியாமல் கூறுதவசி ஐயார் அவர் தானோ. அன்புடனே வந்த கதை இன்பமுடன் கேடோ
இன்பமுடன் கேளோ
அவமுனி தவசியர்கள் தானவர்கள் வானவர்
அன்புடனே வந்த கதை அழகுமுடனே கேளோ
அழகுடனே கேளோ.
அழகுடைய குருமுனியும் வளர்ந்த கதைதானோ
ஈஸ்வரரை தொழுதுதானோ மாமுனிவர் எல்லாம்
மாமுனிவர் எல்லாம்
சொல்லறிய சிவ சிவா ஜோதி நவ மணியே. நல்ல கையில் அசமதில் வாழும் மணி விளக்கு
வாழும் ஒளி விளக்கில்
காக்காச்சி மலையருகே கழுவன் தட்ட பாறை
நல்ல கையில் அதமதில் வாழும் மணி விளக்கே
வாழும் மணி விளக்கு
காக்காட்சி மலை அருகே கழுவந்திட்டை அருகே
வேள்வி செய்து குருதவசி தன்னை
குருதேவசி தன்னை
பாதத்தில் எலுமிச்சை பழத்தில் பிறவி செய்ய அங்குடனே வருமென்று பரமன் உரை செய்ய
பரமகுரு செய்ய
சொல்லறிய முக்கோடி தேவர் முதலாக
செய்ய வேண்டும் என்று பகவான் உரை சொல்ல
பகவான் உரை செல்ல
முப்பத்து முக்கோடி தேவன் ஏழு செய்தார்.
ஆதி கைலாச மலைகளை ஆண்டவன் அருளாலே
சரி.
சரி
தானே தோன்றிய கைலாச மலையிலே பகவான் வலமிருக்க பார்வதி இடமிருக்க
சரி.
சரியம்மா.
ஆணைப்பொன் மலையிலே அருண்மயம் கொலுவிருந்தார்கள்.
ஆஹா.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி நாயிரம் ரிஷிமார்கள்
சரி.
சங்கத்தார்கள், சமயத்தார்கள், தானவர்கள், வானவர்கள், எம்புரர்கள், கணநாதர்கள், இந்திரர்கள், இறையவர்கள், பைதாதர்கள், சப்த வித்யாதர மாமுனிவர்கள் எல்லாம் கொலுவாக வந்து கொண்டிருக்கின்றார்.
சரி. ஆமா.
கோலாகலமாக சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா என்று சொல்லி அந்த கைலாச மாமலை இயக்கக்கூடிய வேளையிலே
சரி. சரி.
பார்த்தார் பகவான்.
என்னவா நினைக்கிறார்?
வா தேவாதி தேவர்களே, குருவுக்கு குருவான குருதவை செய்யாதே பிறவி செய்ய வேண்டும்.
பரம்பொருளே, உடனடியாக ஆகட்டும் என்றார்.
ஆமா
மறு வார்த்தையே சொல்லல.
ஆமா, நமக்கு குருதவசி பிறவி செய்யணும் நம்மளால முடியுமா?
அதனால
நமக்குன்னு ஒரு குருதவசி இருக்கிறார் பாரு.
ஆமையா ஆமையா சரி,
காக்காட்சி வாழ்மலையிலே கண்ணாடி விடையிலே குருதவசி இருக்கிறார். அவரை அழைத்து வந்தாதான் வேள்வி வளர்க்க முடியும்.
நிச்சயமாக.
பார்த்தார்கள் தேவாதி தேவர்கள் எல்லாம்.
சரி சரி.
சரி.
அவர்களை அழைத்துக் கொண்டு பகவான் சொல் பிரகாரம் கைலாச மலைகிரி வந்து எப்படி வேள்வி வளர்க்கிற பாருங்கள்.
ஆமா. ஆஹா. வருகிறார். எப்படி எப்படி அம்மா?
சிவன்னார் அருள் புரிய தெய்வார்கள் நடந்தே
சிவனார் அருள் புரிய தெய்வார்கள் வழி நடந்தே.
சீராகிய கூடு குமன் மலையோ கடந்தேகி தவமாகிய சருகு மல்லை சார்பு தன்னில் வந்தார்.
தவமாகிய மலையில் மலை சார்பு வழி வந்தார்.
அவராதரல் புருவி வேள்வி செய்ய தவம் பார்த்து பார்த்தார். காக்காட்சி மல்லை பாறை தன்னில் ஏறி
பார்த்தா காட்சி மலை பாறை வழியேறி.
பரமல்லருள் புரிந்த தலம் விரைவாய் வந்து கண்டார். இதுவே வட்டப்பாறை வெள்ளி இசைந்த தலம் எனவே
எனவே வட்டப்பாறை மலை இசைந்த தலம் எனவே.
கொண்டு வர வேணு குட்டை கூந்தாலிகள் முதலாய் அரகரா வேள்வி தன்னை அருள் பெற வெட்டும் என்றாரே.
தேவர்கள் எல்லாம்
சரி.
நம்முடைய குருவுக்கு குருவான குரு தவசி பிறவி செய்ய வேண்டும் என்று காக்காட்சி மலையிலே கழுவந்தட்ட பாறையிலே அழகாக எல்லோரும் வருகிறார்கள்.
ஆஹா, சரி, ஆ
ஆமா.
சரி சரி.
அண்ணே, வேள்வி வளர்க்கணும் அல்லவா?
ஆமா.
ஆமாப்பா, ஆண்டவன் சொன்ன வார்த்தையை கேட்டு குருசாமி ஐயாவை நாம் நிச்சயமாக இந்த இடத்திலே பெருமை செய்ய வேண்டுமே என்ற ஆண்டவனார் சொல்வார்த்தையை கேட்டு வழிநடந்த தெய்வாதி தெய்வக்கள் அத்தனை உயர்ந்த மலை காவு விட்டு
சரி. சரி.
சரிதான்.
வருகிறார். அந்த வடகைலாசம் நோக்கி வரும் பொழுது
வரக்கூடிய நேரத்திலே
சரி.
அங்கே ஒரு மலையை கண்டான்.
என்ன மலை?
ஆமா.
காக்காட்சி வாழ்மலை.
அடடடடா.
அதிலே கழுவந்திட்டான் பாறையை கண்ணில கண்டு
சரி,
சரி.
வேள்வி வளர்ப்பதற்கு உகந்த தலம் இதுவே என்று சொல்லி அந்த ஆன தெய்வா அதி தெய்வக்கள் அத்தனை பேர்களுமாகவே வேள்விக்குழி வெட்டுவதற்காக ஆரம்பிக்கிறார்.
சொல்லி. சரி. ஆமா.
வேள்விக்குழி அமைக்கணும் அல்லவா?
வெட்டணும் அல்லவா?
ஆண்டவன் அதிக சக்தி படைத்த ஐயா குருசுவாமி ஐயாவை அக்கினி குழியிலே பிறவி செய்து வாருங்கள் என்று தான் நம்மிடத்தில் சொல்லியிருக்கிறார்.
சரி. ஆமா.
ஆகையினால் ஆண்டவனாய் இருக்கக்கூடிய இந்த சொன்ன வார்த்தையை காதலி கேட்ட தேவாதி தேவுக்கள் கரும்பாறையை கண்ணிலே கண்டு
சரி.
ஆமா,
இதிலே வேள்விக்குழி வெட்ட வேண்டும் என்று ஆயத்தமாகிறார்.
ஆமா.
எப்படி செய்கிறா பாருங்கள்.
எப்படி ஆரம்பிக்கிறார்?
எண்ணுரைக்கே கிங்கிலியே கிங்கிலியே
கிங்கிலியே
எல்லோரும் ஒரு முகமாய் ஒரு முகமா
கிங்கிலியர் கிங்கிலியே
கிங்கிலியே
எல்லோரும் ஒரு முகமாய் ஒரு முகமாய்
ஏற்ற வேள்வி குழியும் வெட்ட குழியும் வெட்ட
கொழியும் வெட்ட
இசைந்த தலம் எனவே தலம் எனவே குள்ளி வெட்ட வென்றி வெட்ட வென்றி
வெட்ட வென்றே
நல்ல தெய்வார்கள் தெய்வார்கள்
ஐயா வேள்விக்குழி வெட்ட வென்றே வெட்ட வென்றே
வெட்ட வென்றி
நல்ல தெய்வார்கள் தெய்வார்கள்
ஐம்பத்தோரு அடி வீதியிலே வீதியிலே
ஐம்பத்தரடி வீதியிலே.
அகலம் வர்ற வெட்டுவாரா வெட்டுவாரா. தேவாதி தேவர்கள் எல்லாம் வட கைலாச மலையிலே நல்ல பாறையை பார்த்து
சரி.
சரி,
இந்த இடம் நான் நல்ல தலம் என்று உரைத்து
சரி.
உகந்து
அழகாக வேள்விக்குழி வெட்டுவதற்கு
உபகரணங்களை கொண்டு வருகிறார்.
ஆமா.
ஆமா, எப்படி வருகிறார்?
அதாவது தங்கத்தினால் பொதிந்த மண்வெட்டி, தங்கத்தினால் பொதிந்த மலை விளக்கக்கூடிய உபகரணங்கள், மண் குட்டைகள், வெள்ளி குட்டைகள் என்று சொல்லி தங்க குட்டைக்காரர்கள் ஆயிரம் பேர்கள், வெள்ளி குட்டைக்காரர்கள் ஆயிரம் பேர்கள் வருகின்றார்கள்.
சரி. சரி.
அத்தனை பேர்களுமாக ஆயிரம் ஆயிரமாக வந்து சேர்ந்து இந்த வேள்விக்குழி அமைப்பதற்கு முதலிலே தளம் பார்க்கிறாங்க.
ஆமா. ஆமா.
எந்த இடத்துல முறையா வேலை செய்யணும்.
செய்யணும் அல்லவா?
முறை தவறி அங்கே இங்கேயும் செஞ்சுட்டா வேலைப்பாடு மெனக்கெட்டு நமக்கு தான்.
சீரழிஞ்சிரும்.
ஆமா.
அதான.
அதெல்லாம் செய்யும் போது நல்ல சரியா எதமா பார்த்து நடக்கக்கூடிய வேலையை செய்யணுமே.
ஆமா.
அதற்காக எத்தனை அடி தெரியுமா நீளம் போடுகிறான்?
எத்தனை அடி
அறுபத்தி ஓர் அடி நீளம்
நீளம்?
அளந்து போடுறான்.
பெரியதா போட்டுட்டேன்.
நீளம் போட்டது மட்டுமா, இதுக்கு தகுந்தபடி அகலம் இருக்கணும் இல்லையா?
ஆமா.
வேணுமல்லவா?
ஐம்பத்தி மூணு அடி அகலம் போட்டது மட்டுமா, தானும் கண்டான் தக்க வேள்விக்கு தறி முளை கட்டுகிறான்.
அடே அப்பா,
ஆமா.
நூல் பிடிக்கணும் இல்லக்கா?
பிடிக்கணும் பிடிக்கணும்.
தரத்தை பார்த்துக்கிட்டு அளந்து பெருக்கி போட்டுட்டு இவன் பாட்டுக்கு போயிடுவான் அளவுக்காரன்.
அதான.
வெட்டுக்காரன் வந்து வேற ஒரு எங்கேயா ஒரு மூட்டையில போய் வெட்டிக்கிட்டு நிற்பான்.
ஆமா.
அதனாலதான் முறைப்படியா நூல் பிடிச்சு போடுறாங்க.
ம்.
நூல் கட்டியாச்சுன்னா அந்த நூல் கட்டுக்குள்ளதான் இவன் வேலை செய்யணுமே தவிர நூல் கட்டை தட்டி வேலை செய்யப்படாது.
ஆமா.
அதனால இந்த தேவாதி தேவக்களத்தினர்களுமாய் அழகான முறையிலே தானும் கண்டு தறி அறிந்து தக்க வேள்விக்கு முளையானது அறிந்த பொழுது வேள்வி அமைக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறார் வேள்வி குழி வெட்டக்கூடிய தேவர்கள்.
சரி. சரி.
எப்படி வேள்வி குழி வெட்டுகிறார் தெரியுமா?
ஆமா. எப்படி?
ஆரம்பம்
ஒன்றானதோர் வருடம் தனிலே
நன்னல் வருடம் தனிலே
ஓராள் வருஷம் தாழ்வது வெட்ட, ஓராள் வருஷம் தாழ்ந்தன போது
ஓரால் வரிசம் தாண்டின போது
ஓவிய மடவார் குறவைகள் பாட, இரண்டானதோர் வருடம் தனிலே
ஒரு வருடம் தனிலே
ஈராள் வருஷம் தாழ்வது வெட்ட, ஈராள் வருஷம் தாழ்ந்தன போது
ஈராய் வரிசம் தாண்டின போது
முடமடவார் குறவைகள் வாட, மூன்றானதோர் வருடம் தனிலே
ஐயா மூன்றானதோர் வருடம் தனிலே
மூன்றாள் வருஷம் தாழ்வது வெட்ட, மூன்றாள் வருஷம் தாழ்ந்தன போது
மூன்றாய் வரிசம் தாண்டின போது
நான்காள் வருஷம் தழுகிது வாரான்,
சிக்கு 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 தான் கிட்டத்தக்க தக்கத்திமி
நான்காள் வருஷம் தாழ்ந்தன போது
நான்காய் பரிசம் தாண்டின போது
ஏ நாயகி மடவார் குறவைகள் வாட,
தை தை தக்கத்திமி
ஐந்தானதோர் வருடம் தனிலே
ஐந்தானதோர் வருடம் தனிலே
ஐந்தாள் வருஷம் தாழ்வது வெட்ட, ஆறானதோர் வருடத்திலே அழகு தெய்வார் வேள்வி வெட்ட.
யாரானேதோர் வருடத்திலே அழகு தெய்வார் வேள்வி வெட்டே.
தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்றாவது வேள்வி வெட்டுறாங்க,
சரி.
என்னாச்சு?
ஒரு நாள் வருஷம் வெட்டுறாங்க.
ஒரு நாள் புருஷனை வெட்டிட்டானா?
இல்ல, ஒரு வருடமாக வெட்டுகின்றார்கள்.
என்ன சக்கத்துக்கு
ஒரு ஆறு அடி தான் வெட்டி இருக்கான்.
ஒரு ஆள் அடினா ஒரு ஆள் எத்தனை வருஷம் அடி இருப்பாங்க?
ஆறு அடி இருப்பான்.
எல்லா மனுஷனும் ஆறு அடி இருப்பாங்களா?
அவன் கையளவுக்கு ஆறு அடி இருப்பான் இல்ல?
எங்க அவன் ஒவ்வொருத்தன் முழுந்து கட்டா மாதிரி வளர்ந்துகிட்டே போறான், பனைமரம் மாதிரி.
ஆமா,
ஆமா.
சிலவனை பார்த்தா சர்க்கஸ் குள்ள மாதிரி குள்ளமா இருந்துகிட்டே இருக்கிறான். எல்லாத்துக்கும் மீச முளைச்சிருக்கு, கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தை குட்டியெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா.
எல்லா மனுஷனும் ஆறு அடின்னு ஒத்துக்கிட முடியுமா?
முடியாது.
அதான் தங்கச்சி, என்ன தெரியுமா பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க?
என்ன?
அதாவது எறும்புக்கும் எஞ்சான் உடம்பு உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
அதாவது உன் கையை வச்சு ஒன்ன நீயே அளந்து பார்க்கணும்.
ஆமா.
அளந்து பார்த்தா எத்தனை அடி இருப்ப?
ஆறு.
ஆறு அடி இருக்கணும்னு சொல்லி விவரமா சொல்லணும்.
அதானே.
அதனால இந்த தேவாதி தேவுக்கள் அத்தனை பேர்களுமாய் ஒரு வருடம் முழுவதுமாக வேள்விக்குழி அமைத்தார் அல்லவா?
ஆமா, சரிதான். சரி.
ஆமா.
அதிலே ஆறு அட்டியானது வேள்வி தாழ்ந்தது.
ஆமா, என்ன
அப்பதான் நினைக்கிறான், அதிக சக்தி படைத்தவராக அல்லவா ஐயா குருசுவாமியை பிறவி செய்யணும்.
ஆமா.
உண்மைதானே?
லேசுபட்டவரா பிறக்க முடிக்க முடியுமா?
முடியாது.
குருவுக்கு குருவான குரு தவசி அல்லவா?
நமக்கெல்லாம் தலைவனுக்கும் தலைவன் அல்லவா?
ஆமா,
இந்த ஆறு அடியில வச்சு வேள்வியில் வளர்த்திட்டு அவரை பிறக்க வைக்கலாம் தான் நடக்கக்கூடிய கதையா?
கதையே இல்ல.
அதனால் அவருக்கு இன்னும் அதிகப்படியான வேள்வியானது அகலமாக வேண்டும்.
வேண்டாம்.
ஆமா.
இரண்டாவது வருஷம் பணி வேலை அப்படி முயற்சி செய்கிறான்.
அம்மா
முயற்சி திருவினையாக்கும்.
ஆமா.
உண்மைதான்.
எவ்வளவு அடிச்சாலும் சரிதான், தாங்கும் ஒரு பக்கம்.
நான் தாங்கி நிற்கும்.
அதாவது விடவே மாட்டேன், விட்டு கொடுக்கவே செய்ய மாட்டேன் அப்படின்னு நிறைய கரும் பாறை, நல்ல இரும்பு மனம் கொண்ட பாறை
ஆமா.
ஆமா,
இருக்கதானே செய்யும்.
ஆமா.
இருக்கும் அல்லவா?
அந்த இடத்துலதான் இவங்க வந்து சிக்குனது பார்த்துக்கிடுங்க.
அதான் வசமா மாட்டிக்கிட்டா.
இது ஆண்டவன் கொண்டு விட்ட பாதை.
அதான
ஆமா.
இவங்க என்ன தெரியுமா நினைச்சிட்டா, அதாவது சதியாக இருந்தால் அதை மதியால வெல்ல வேண்டும்.
எல்லாம் அண்ணன் சதிதான்.
ஆமா.
எறும்பு ஊரே கல்லும் தேஞ்சாகணும்.
ஆமா,
எறும்புக்கே அப்படி ஒரு சக்தி இருக்குன்னா நம்ம மாறிப்பட்டவனுக்கு ஏன் சக்தி இல்லாம இருக்கப்படாது?
என்னாகும்? அதுதான்
ஆமா.
தொடர்ந்தான் பணி வேலையை.
வேற்றினான் வேள்வியை.
இரண்டாவது வருடம் முடிந்தது.
ஒரு வருடம் இரண்டு மூன்றாகி
அப்படி நான்கு ஐந்து ஆறு வருடம் வந்து பிறந்தது.
சரி
ஆறால் உயரமானது வேள்விக்குழி தாழ்ந்தது.
வெட்டினால் முடியாது இல்லையா?
பாதியில விட்டுட்டு போக முடியுமா? ஒரு ரவுண்டா கொண்டு வந்து நிறுத்துவோமே என்பதற்காக இந்த தேவாதி தேவிக்கள் ஆண்டவனார் பகவானை சிறைமேல் கொண்டார் பணிந்தான் அல்லவா?
ஆமா. ஆமா.
தொடர்ந்து ஏழாவது முறை வேள்வியானது வெட்டக்கூடிய சமயத்திலே வேள்வி குழி ஏழு எட்டு ஒன்பது என்று சொல்லி
சரி, அழகாக ஒரு வட்டப்பாறையானது வந்தியது.
ஈஸ்வரா
அடித்து உடைத்தார்கள்.
ஆமா.
ஏறப்படி இறங்கப்படி என்று இருபத்தோரு படி அமைத்தார்.
பிரமாதம் அம்மா அலங்காரம்
பத்து வருடமா வெட்டிட்டான். வேள்வி குழி வெட்டணும் அல்லவா?
ஆமா.
செய்யணுமே.
செய்ய வேணுமே என்று
இந்த தெய்வாதி தெய்வக்கள் அத்தனை
வேள்விக்கு தங்கம் பூசி மேலே நாக சம்பருத்தே
மேலை நாக செம்பருதி
விளம்பினால் நவரத்னம் பதித்தார். விளம்பினால் நவரத்னம் பதித்தார்.
வேள்விக்கு தங்கம் பூசி நாம ரத்னம் பூசி
இந்த சம்பருத்தே
வாழும் நாம ரத்னம் பூசி நாரே நாம ரத்னம் பாதித்தாரே.
தாழ்வில்லா வேள்வியிலே சாந்து சம்பாது தெளித்து
சாந்தும் ஜவ்வாதும் தெளித்து
சந்தனத்தால் கோலம் இடுவாரா. சந்தனத்தால் கோலம் இடுவாரா.
ஏ அப்படி ஏ தக தக தகதா.
தகதா.
உருவான வேள்வி தன்னில் உள்ளு புறமும் திருத்தி
முழுவதும் திருத்தி
உசந்த கரை மேல் ஏறுவாரா, ஏ உசந்த கரை மேல் ஏறுவாரா.
உசந்தக்கரை மேல் ஏறுவாரா, ஏ உசந்தக்கரை ஏறுவாரா.
ஆழமந்த வேள்வி கேட்ட நல்லதொரு கரங்கள் தேடி நாகரங்க மலையதில் வந்தார். நாகரங்க மலையதிலே வந்தார். அழகாக வேள்வியிலே தங்கம் பூசினார்கள், நாக செம்பருத்தி போட்டார்கள், நவரத்தினம் மதித்தார்கள், லே சாந்து சவ்வாது சந்தனத்தாலே கோலமிடுகிறார்கள்.
அம்மா அம்மாடி சரி
ஆமா
கோலமிட்டானே, கோலமிட்ட இடத்திலே அழகான முறையிலே சார்ந்து கொண்டு பூதன நாலு மூலையும் திருத்துகிறார்கள்.
ஆமா
மூளை முக்கல்ல அழகான முறையிலே திருத்தி தேவாதி தேவுக்கள் அத்தனை பேர்களும் நினைக்கிறார்கள். இப்படி அழகான வேள்வியானது இப்பொழுது பக்குவமான முறையில் அமைச்சாச்சு, அழகுபடுத்தியாச்சு,
ஆமா ஆமா
படுத்துட்டான்
அலங்காரம் வர செய்தாகி விட்டாய்.
ஆமா.
ஆயிட்டு.
அலங்காரம் செய்த அந்த வேள்வியிலே இந்த ஐயா குருசுவாமி ஐயா குரு தவசி ஐயாவை பிறக்க வைக்க வேண்டுமையானா அவர் உட்கார்ந்து இருக்கணும் பத்தியடா.
சரி. ஆனால் ஆமா
அதற்கு முதல்ல பீடங்கள் அமைக்க வேண்டும்.
ஆமா, பீடம் இல்லாம முடியாது இல்லையா?
பீடம்னா என்ன தங்கச்சி?
என்ன
இருப்பீடம்.
ஆமா
இருக்கிறதுக்கு முதல்ல ஒரு பக்குவமான இடம்.
நம்ம இவன் பீடம்னா வேற என்னமோ நினைச்சிட்டா.
ஆமா
ஆமா, கூடங்கிறது வேற, அந்த கட்டியிருக்காங்க அதெல்லாம் கூடம்.
ஆமா
நம்ம சொல்றது பீடம். பீடம் எப்படின்னா இருக்கக்கூடிய இருப்பீடம்.
ஆமா.
எப்படி பீடம் அமைக்கிற பாருங்கள்.
எப்படி போடுகிறா?
குருக்கள் எழுதினார்கள்.
ஆஹ் அம்மைய மாவாலி
இந்திரன் மாவாலே ஒரு பீடமுமிட்டார்,
மாவாலே ஒரு
மஞ்சனையால் ஒரு பீடமுமிட்டார், பூவாலே ஒரு பீடமுமிட்டார்,
பூவாரி ஒரு பீடம்
பொலியாலே ஒரு பீடமுமிட்டார், சாந்தாலே ஒரு பீடமுமிட்டார்,
ஒரு பீடம்
சந்தனத்தால் ஒரு பீடமுமிட்டார். இறையவனாருட திருவருளாலே வேள்வி குளியது ஆனது தனிலே பீடமது தான் அமைத்து பெரிய நல்ல தெய்வார்கள்
ஏற்ற நல்ல தெய்வார்கள்.
மாவாலே பீடம் போடுகிறார்,
மஞ்சளினால் வீடம் கட்டுகிறார்.
சாந்தாலே பீடம் போடுகிறார்.
சந்தனத்தினால் ஒரு பீடம் அமைத்தான்.
அதானே
பூவால் ஒரு பீடம் அமைத்தான் அல்லவா?
சாதிலிங்கத்தால் வேடம் போடுகிறார்.
பொறியாலே ஒரு வீடம் கட்டுகின்றான்.
ஆமா.
சாந்தால் வீடம் கட்டுகிறான். ஜவ்வாவினால் வீடம் கட்டுகிறான்.
எப்படி எழுதுகிறார் பாருங்கள். இந்திரன் ஆருட ஒருவது எழுத,
இந்திரனாருட ஒருவது எழுத,
ஏ இறையவன் ஆருட ஒருவது எழுத, ஏ சந்திரன் ஆருட ஒருவது எழுத,
சந்திரனாருட ஒருவது எழுத,
சண்முகநாதன் ஒருவது எழுத, பகவான் ஆருட ஒருவது எழுத,
பகவானாருட ஒருவது எழுத,
பார்வதியாளுட ஒருவது எழுத, குருதவசி ஐயா ஒருவது எழுத,
குருதவசி ஐயா ஒருவது எழுத,
யோக வேஷ்டி ஒருவது எழுத, உத்திராட்ச மாலை ஒருவது எழுத,
உத்திராட்ச மாலை ஒருவது எழுத,
பாத குரடு ஒருவது எழுத, திரு பிரம்பு ஒருவது எழுத,
திருநீட்டு கப்பரை ஒருவது எழுத,
ஒருவானேது வேள்வி அது எழுதி, ஏ உற்ற நல்ல தேவார் எல்லாம்
நல்ல தெய்வாரெல்லாம்.
கிழவி தான் எழுதி அந்த உடையவன் ஆருட திருவருள உருக்கள் எழுத வேண்டும் என்று இந்திரன் ஒரு எழுதினார்.
சரி.
இறைவனாருடைய உருவதைத்தான்
சந்திரன் ஒரு எழுதினார்.
ஆமா
சனிமகனாருடைய உரு எழுதுகின்றான். கந்தன் கணபதி உரு எழுதுகிறான்.
ஆமா
மட்டுமல்ல, இறைவனாருடைய உருவதிக்கின்றான்.
ஆமா
பாலாளி கண்ணனுடைய உருவானதை பதித்தான்.
ஆமா.
ஆண்டவன் நம்மிடத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார்?
என்ன?
அதாவது ஐயா குருசுவாமி ஐயாவை அல்லவா பெருமை செய்ய சொல்லியிருக்கிறார் என்று அழகான முறையிலே ஒரு எலுமிச்சங்கனி எடுத்தான்.
ஆமா. சரி.
ஆமா.
ஆமா.
அந்த மஞ்சள பீடத்திலே வைத்து அந்த
சரி.
வைத்து
எலுமிச்சங்கனியின் மேலே ஐயா குருசுவாமி ஐயாவினுடைய உருவை பதிக்கிறார்.
சரி.
ஆமா.
எப்படி வைத்தான் தெரியுமல்லவா?
எப்படி?
அப்படி அழகான முறையிலே அழகான திருமுகத்தினுடைய உருவதைத்தான்.
சரி.
ஆமா.
அப்புச்சடை உருவானதை பதித்தான்.
ஆமா
பதித்தாள்.
அழகுள்ள அழகான தாடி உருவானதை பதிக்கின்றான்.
ஆமா.
கையிலே திருநீட்டு கப்பலை உருவதித்தான்.
சரிதான்.
சரி.
திருப்பிரம்பு உருவதித்தான்.
ஆமா
யோக வேஷ்டி உருவானதை பதித்தான்.
ஆமா.
கழுத்திலே ஓடக்கூடிய ருத்ராட்ச மாலை உரு எழுதுகிறார்.
அல்லவா?
காலிலே பாத கட்டை பாத குரடு உருவானது எழுதி வைக்கிறார்.
ஆமா. சரி.
ஆமா.
திருநீட்டு கப்பலை தண்டக மண்டலம் உருவானது எழுதுகின்றார்.
சரி.
குருசுவாமி ஐயாவுக்கு என்று சொல்லி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி
ஆமா.
சரி.
உருப்பதித்து அழகான முறையிலே அமைத்து வைக்கின்றார்.
ஆமா.
அமைத்துட்டான்.
எழுதியாச்சா?
எழுதிட்டோம்.
இனி ஏறி செல்லக்கூடிய படி வழியா ஏறி மேல வருகிறான்.
வருகிறா.
சிந்திக்கிறான்.
என்ன?
அதாவது இந்த வேள்வியானது வளர்க்க வேண்டுமே ஆனால் இதுல என்ன வேண்டும்?
ஆனால்
விறகு அடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்த தெய்வாதி தேவுக்கள் தலைவர்களுமாகவே
ஆமா.
மனதிலே நினைக்கின்றாள்.
எப்படிதாயி நினைக்கிறார்?
வேள்வியிலே விறகு வேணும் என்றால் என்ன என்ன விறகு ஆகாது என்று பார்த்தாள். அத்தையிட்டி அத்தையிட்டி ஆகாது ஆகாது அலரசி ஆகா
அத்தை இத்தை அத்தை இத்தை
ஆகாது ஆகாது
ஆலரசு ஆலரசு
ஆகாது புலி ஆகா
ஆகாதே
பூவரசு ஆகா மனம் வீசும் விறகல்லாமல் ஏ மற்றதொன்றும் ஆகாதே.
மனம் வீசும் விரலாமல் மற்றும் ஒன்றும் ஆகாதே.
சந்தன மரத்தை வெட்டி
மரத்தை விட்டு
அவன் தான் முள்ளம்மாய் தான் தரைத்தார். அங்கோலி முந்தரிக்கும் மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
அவன் குட்டி குலை ஆய்தரைத்தார்.
மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
உப்பு கூடை ஆய்தருதான்.
வண்டி வண்டி வண்டியிலே விறகதையோ தான் நடுக்கி நினைக்கிறார்கள்.
என்ன
விறகு வேணுமையானால் வேள்வியிலே அத்தையித்தி ஆகுமா?
ஆனால் ஆகாது,
ஆகாது
உங்க புள்ளி ஆகுமா?
ஆகாது, ஆகாது.
பூவரசு ஆகுமா?
ஆகாது.
மனவீசும் விறகில்லாமல் மற்றதொன்றும் ஆகாது என்று சொல்லி சந்தன மரத்தை சார்மூலமாக வெட்டி எடுத்தார்.
சொல்லி
ஆமா
சுந்தரிக்க மரத்தை கொப்புக்குலை வெட்டி எடுத்தான்.
சாம்பிராணி மரத்தை சார்மூலமாக அரைச்சிட்டார்.
ஆமா.
அப்பர் மெழுகு மரத்தை வெட்டி எடுத்தான்.
எடுத்தார்.
குன்றுமலை போல் குவித்து வச்சிருக்கிறான். ஆமா, அதாவது வாசனாதி மரங்கள் ஏழு விதமான மரங்களை பார்த்து
மலை மாதிரி வச்சுட்டார்.
சரி
விதமாக வெட்டி எடுத்த தேவாதி தேவுக்கள் குன்றுமலை மாதிரி அல்லவா நாம் வெட்டி வைத்திருக்கின்றோம்.
சரி.
ஆமா,
குமடு போல் இருக்கக்கூடிய இந்த விறகுகளை எல்லாம்
தலையில கொண்டு போக முடியுமா?
நம்ம ஏற்கனவே முடியாம ஆயிற்று.
ஏற்கனவே முடிஞ்ச முடியாம தான் இருக்கு.
ஆமா.
ஒண்ணுதானா?
அதுதானே என்ன செய்வது?
அதனால இன்னும் முயற்சி செய்தாக வேண்டும்.
வேண்டும்.
இதை கொண்டு செல்வதற்கு நல்ல ஒரு யோசனை இருந்தா சொல்லுங்கள்.
அதாவது விறகை தலையில வச்சு கொண்டு போக முடியாது. இந்த விறகை கொண்டு போக வேண்டும். யாரா நாமல் ஒரு வண்டி உண்டு பண்ண வேண்டும்.
ஆமா.
கல்லாலே மரத்தை வெட்டி கடுக வண்டியானது சமைத்தார்கள்.
சரி.
வண்டியிலே விறகை ஏற்றினார்கள்.
ஆமா.
காட்டானையை பிடித்து வந்து வண்டி இழுக்க வைத்தார்கள்.
ஆமா.
நேரே வேள்வி குழியிலே வருகின்றார்.
சரி.
வேள்வி குழியில வந்து விறகுகளை எடுக்கிறான்.
அம்மா
ஆமா.
ஆமா. விறகு எப்படி எடுக்கிறான்னு
ஆறு கொட்டை கற்பூர கட்டி
ஆ.
போட்டுருக்கான்.
அட்டி வேள்வியில போடுறான்.
ஆமா.
அதற்கு மேலதாகவே ஆறு கொட்டை குத்தரிக்கும்.
சரி.
இடை வேள்வியில கொண்டு வந்து தட்டுகிறார்.
ஆமா.
சிறு விறகுகள் அதற்கு மேலதாகவும், பெரு விறகுகள் அதற்கு மேலதாகவும், தட்டி விறகுகளை எல்லாம் அதற்கு மேலதாகவும் பக்குவமான முறையில் அடுக்கிறான்.
சரி. ஆமா. ஆ. ஆமா.
என்ன அடுக்கிறான் தங்கச்சி?
விறகு.
விறகு எடுக்கிறான் அல்லவா?
ஆமா.
விறகு அடுக்கிற போது கரையேறி வருகிறானே.
ஆமா.
இந்த தெய்வாதி தேவுக்கள் எல்லாம் நினைக்கிறான், சிந்தித்து செயல்படுகின்றான்.
ஆமா.
பத்து வருடங்களாக படாத பாடுபட்டு ஐயா குருசுவாமி பிறவி செய்யலாம் என்று சொல்லி
அதானே
சரி.
இதுல இனி அனல் பற்ற வைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
காட்டானை பிடித்துக் கொண்டு வருகிறான்.
கடுக தோலை உரித்தால்
அதிலேயே ஒரு கனக துருத்தி செய்து ஊதி கொடுக்கிறான். பக்கத்துல நின்னு புசு புசு புசுங்க எதிரால நிக்கவும் சும்மா நிக்கானா?
ஆமா காத்துதான் வருது. எனக்கு இல்லையே.
வெள்ளாலே கொண்டு வருகிறான். அதனுடைய நுழை பறித்து கனகதுருத்தியார் ஒன்று செய்து அவன் அந்த பக்கத்துல நின்று உதவி பண்றான்.
அடே அப்பா.
ஆமா.
ஆமா.
அப்பவும் அனல் வரல.
ஆமா.
தங்கத்தினால் ஒரு விசிறி செய்து தாழார வீசக்கூடிய வேளையிலே
அங்கும் பற்றவில்லை.
சரி.
வெள்ளினால் ஒரு விசிறி செய்து விதமாக வீசுகிறான்.
ஆமா.
அனல் பற்றவில்லையே, அனல் பற்றவில்லையே, அனல் பற்றவில்லை. அப்பந்தான் இவனுக்கு சுவாதனை.
ஆமா.
வருது.
எத்தனை நேரம் முட்டி மோதியாச்சு?
ஆமா.
ஒரு நேரமா ரெண்டு நேரமா?
எத்தனை நேரம்? அதுதானே
காலங்காலமா வந்து முட்டி மோதணுமே.
விதி கேக்குதா?
ஆமா.
என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஏன் இல்லையா?
இல்லையே,
யோசனை இல்லாதது எதுக்கு வச்சிருக்கிறா?
ஆமா.
இது ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா.
ஆனா ஆமா, ஒரு பிரயோஜனம் இல்லை.
அங்க
இனிமே நம்ம முட்டவும் கூடாது, மோதவும் கூடாது.
ஆமா.
ஆமாதானே.
நமக்கெல்லாம் முழு சக்தி தந்தது ஜீவ ஜோதியா இருக்கக்கூடிய ஆண்டவன் அல்லவா?
வேண்டும் வேண்டும்.
சரி.
ஆமையா.
பகவானை சிவனை வேண்டக்கூடிய நேரத்திலே பகவான் நெற்றிக்கண்ணால் திறக்கிறது, தீயானது வருகிறது.
சரி. ஆஹா, அனல் பற்றுகிறது.
ஆ.
கப்பலை கொண்டு ஏந்துகின்றார், அனலிலே போடுகின்றார்.
ஆஹா, சரி.
அனலானது பற்றுகிறது, வேள்வி ஆனது எரிகின்றது.
அப்படி அகம்
அந்த நேரில் என்ன ஆகிற பாருங்கள்.
என்ன ஆகிறது?
வேள்வியில் அரகர சிவ சிவா எனவே
வெயில் அழகர சிவ சிவ
வேதாந்த குருவது உருவது வளர வாழ்வில்லாதவமுனே ஓர்கள் எல்லாம்
இல்லாதவது
அவரது அரகர சிவ சிவா பெரிய பண்டாரம் உருவது வளர
பெரிய பண்டாரம்
பெரிய தடைமுடி உருவது வளர ஒரு உடல் எங்க உத்ராட்ச மாலை
ஒரு உடல் வளர உத்ராட்ச மாலை
யோக வேட்டி ஒருவது வளர படையோ தாவடம் ஒருவது வளர
மலையோ நாவட ஒரு
சன்னியாசி எங்கள் பெரிய பண்டாரோ திருமெனி வெந்நீர் துலங்கிட வேதாய்
ஒரு வரு தண்ணீர் துலங்கிடவேதாய்
குருவான பெரிய பண்டாரோ அருவுடன் புலித்தோல் ஒருவது வளர
அருமழை
கஞ்சா குடுக்கை ஒருவது வளர கொட்டே கட்டே ஒருவது வளர முன் துறை குமடி ஒருவது வளர மந்திர கோலம் ஒருவது வளர
மந்திர கோலம் ஒரு
வழுவாளாகிற ஒருவது வளர நல்லதொர் வேள்வி தன்னில் பிறந்தே
நல்லதொரு வேலி குளியில் பிறந்தே
நாட்டில் உள்ளோர காக்கோ சுவாமி வல்லவராகிய பெரிய பண்டாரோ
வல்லவராகிய பெரிய பண்டார்.
வளமுட வேள்வி குழியில் வந்து பிறந்தார்.